தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையில் பட்டியலின பள்ளி மாணவிகள் தங்கி படித்து வரும் சமூக நீதி விடுதியில் சமையலர் இல்லாததால் தாங்களே சமைத்து சாப்பிட்டு வருவதாக மாணவிகள் தெரிவித்துள்ளனர். இருக்கும் ஒரே ஒரு கழிவறையும் மேற்கூரை இல்லாமல் இருப்பதாகவும் பாதுகாப்பு அச்சுறுத்தல் உள்ளதால் தங்களை வேறு விடுதிக்கு மாற்ற வேண்டும் என மாணவிகள் தெரிவித்தனர்.
எஸ்சி ஹாஸ்டலில் எந்த வசதியுமே எங்களுக்கு கிடைக்கல. நாங்களும் எவ்வளவோ எவ்வளோ பேருக்கிட்ட வந்து எல்லாம் வர்றாங்க வர்றவங்கள்ட்டலாம் என்ன பிரச்சனைன்னு கேட்குறாங்க. ஆனால் நாங்கள் சொல்கிறோம், இந்த கேட்டு வரையும் சரி செஞ்சு தரோம் செஞ்சு தரோங்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கிட்டு போயிட்டா அப்புறம் அவ்வளோதான், அது முடிஞ்சுது. அதுக்கப்புறம் இந்த இங்கிட்டு பக்கத்தே வர மாட்டேங்கிறாங்க. நாங்கள் எல்லார்ட்டையுமே சொல்லி பார்த்துட்டோம், எது வசதியுமே எங்களுக்கு இல்லை. முதல்ல நம்மளோட நாங்கள்லாம் பெண்கள், எங்களுக்கு வந்து சேஃப்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் இங்கே எதுவுமே இல்லை. நாங்கள்லாம் ஒரு ஆடு மாடு மாதிரி தான் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம் இந்த ஹாஸ்டலில். குளிக்கிறதுக்கு ஒரே ஒரு சும்மா ஒரு இது மாதிரி தான் இருக்குது. அது மேலே நின்று பார்த்தா எல்லாமே தெரியும். ஆனால் அதில் தான் நாங்கள் குளிச்சுட்டு இருக்கோம். பாத்ரூம் ஒன்றே ஒன்று தான் இருக்குது, லெட்டின் ஒன்று தான் இருக்குது. ஒன்றும் இல்லை, இப்போ நாங்கள் 50 பேர் ஒரே பாத்ரூமில் போனால் எப்படி போக முடியும்? போக முடியாது. ஒரு 10 பேர்னா ஒன்று இருந்தால் கூட பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நாங்களும் 10 வருஷமாக அந்த ஹாஸ்டல்லேருந்து 4 வருஷமாக இருந்து நாங்கள் தங்கி படிக்கிறோம். சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம், எல்லாம் செய்கிறோம் செய்கிறாங்கிறாங்க. ஆனால் ஒருத்தவங்களும் செய்யலை. முதல் சாப்பிட்றதுக்கு சமைக்கிறதுக்கு மொதல் ஆள் இல்லை, சமைக்க ஆள் இல்லை. நாங்களும் வர்றவங்கள்ட்டலாம் இந்த மாதிரி சொல்கிறோம், சமைக்க ஆள் இல்லை, பர்மனெண்ட்டாக குக்கு போடுங்க அப்படிங்கன்னா ஒரு 2 நாள் ஒருத்தவங்க வராங்க, 3 நாள் ஒருத்தவங்க வராங்க. அவங்களால வந்து சமைச்சு ஒழுங்காக சமைச்சு போடணுமா இல்லையா? அதுவும் ஒழுங்காக சமைச்சு போடலை. அடியை பிடிச்சி வச்சு குழச்சி குழச்சி போடுறாங்க. அதெல்லாம் எப்படி சாப்பிட்றது? கவர்மெண்ட் என்ன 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 சொல்கிறேனே தெரில. எந்த வசதியுமே எப்போ இந்த பில்டிங்லாம் ஊறி போயிருக்கு, பூச்சிங்கெல்லாம் அவ்வளவு வருது, ஆடு மாடுலாம் உள்ளே வருது. எப்போ இந்த பில்டிங் இடிஞ்சு விழுகும்னே தெரியலை. அவ்வளோ நிலைமை, அந்த நிலைமைக்கு இருக்குது. ஏன்னா அது எல்லாமே ஊறி போய் பொரிஞ்சு கொட்டி போச்சு அங்கிட்டெல்லாம் பின்னாடியெல்லாம்.
உங்களுக்கு என்னம்மா செய்யணும்?
எங்களுக்கு ஹாஸ்டல் மாற்றணும், குக்கு போடணும், வார்டன் எல்லாமே நிரந்தரமாக எங்களுக்கு வேணும். ஹாஸ்டல் நிரந்தரம் வேணும், குக்கு வேணும், வார்டன் எல்லாமே நிரந்தரமாக வேணும். எங்களுக்கு எல்லா சேஃப்டியுமே வேணும், பாத்ரூம் வேணும், எல்லாமே வேணும் எங்களுக்கு. ரூம் ரூமாக ஹாஸ்டல் வேணும். முதல் இந்த ஹாஸ்டலை மாற்றுங்க. நீங்களே போய் பாருங்கள் உள்ள ஹாஸ்டல் எவ்வளோ மோசமாக இருக்குன்னு.
நீங்களே சமைச்சு சாப்பிட்றீங்களா?
நாங்களே சமைச்சு சாப்பிட்றோம். எல்லா வேலைக்கும் நாங்கள் சமைச்சு சாப்பிட்டு நாங்களே அந்த பாத்திரத்தை கழுவி, நாங்கள் படிக்கிறதே இல்லை. இந்த ஒரு வாரமாக நாங்களே சமைச்சு சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு நாங்கள் வீட்டிலே இருந்துக்கலாம்ல. இந்த ஹாஸ்டல் அப்புறம் எதுக்கு இருக்குது?